அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாளில் இங்கு கூடியிருக்கிறோம். மிக அவசியமாக தேவைப்படுகின்ற விடயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்களுக்கான அடையாளம் எது? இந்த அடையாளம் என்று சொல்லப்படுவது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுவது நாங்கள் யார் அல்லது நான் யார் என்ற அந்த தேடல் இன்றைக்கு உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. இந்த தேடலுக்கான முழுவதுமான ஒரு விடை கிடைப்பது நாங்கள் எங்கிருந்து உருவாக்கி வந்திருக்கிறோம் என்பதிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. தமிழர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கான அந்த அடையாளம் என்பது ஒரு நீண்ட மிக செழுமை மிக்க ஒரு அடையாளத்தினுடைய தொடர்ச்சி. அது தமிழருடைய பண்பாடாக எங்களுடைய அடையாளத்தை தக்க வைத்திருக்கிறது. அந்த பண்பாடு என்பது உண்மையில் மிக பரந்ததொரு தொகுதி. அதிலே மிக பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஒவ்வொரு விடயத்துக்கு உள்ளாலும் தான் பண்பாடு என்பது முழிந்து வருகிறது. பண்பாடு என்பது தனித்து விழாக்களில் மாத்திரம் தங்கி இருக்கிறது இல்லை, அல்லது ஆடை அணிகலன்களில் மாத்திரம் தங்கியிருப்பதில்லை. அதற்கு மிக பரந்த ஒரு தொகுதி, அது ஒரு பல கூறுகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. அது நாங்கள் உண்ணும் உணவிலிருந்து, நாங்கள் பேசுகின்ற வாழ்வியலிலிருந்து, எங்களுடைய வழிபாட்டு முறைகளிலிருந்து, எங்களுடைய கல்வி முறைகளிலிருந்து எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கும் போதுதான் பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பரப்பு உருவாகும். உண்மையில் அதை பற்றி பண்பாட்டு கற்கைகள் என்றே இருக்கிறது, கல்ச்சரல் ஸ்டடிஸ் என்று நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த பண்பாட்டு கற்கைகளின் ஊடாக பார்க்கும்போது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய கொடை என்னவென்றால், இந்த பண்பாடு எங்களுக்கு காலங்காலமாக எங்களால் பேணப்பட்டு வந்திருக்கிறது. தமிழர் பண்பாட்டினுடைய அடிமுடி தேடிக்கொண்டு நாங்கள் செல்லும் போது எங்களுடைய அந்த நீண்ட தொலைவிலிருந்து எங்களுக்கு ஒரு பெரும் சொத்தாக, பெரும் ஆதனமாக எங்களுடைய தமிழர் பண்பாடு எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. நாங்கள் இதற்காக புதிய உசாத்துணைகள் எதையும் தேட தேவையில்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கியங்களாக இருக்கலாம், எங்களிடம் இருக்கக்கூடிய வழக்காறுகளாக இருக்கலாம், எங்களிடம் இருக்கக்கூடிய நடைமுறைகளாக இருக்கலாம், சம்பிரதாயங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இணைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கென்று ஒரு பண்பாடு இருந்து வருகிறது. உண்மையில் இன்றைக்கு நாங்கள் கீழடியை பற்றி பேசுகின்றோம். எங்களுடைய மிக நாகரிகமான சமூகமாக வாழ்ந்த எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய அன்றைய பொழுதுகளில் கூட இன்றைக்கு எதை நாகரிகம் என்று கூறுகிறோமோ அது அன்றைக்கு சாத்தியமாக்கப்பட்டிருக்கிறது. எதை எதையெல்லாம் நாங்கள் தேடி பார்த்தோமோ அதையெல்லாம் நாங்கள் கையாண்டு வந்திருக்கிறோம். கீழடியிலே கிடைக்கப்பெற்ற அதே தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியிலே கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஆவணங்களை, ஆதாரங்களை ஒத்ததாக மிக சமீபத்திலே பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களும் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களும் இணைந்து செய்த ஆனைக்கோட்டையிலே செய்த அகழ்வாராய்ச்சியிலே கீழடியில் கிடைக்கப்பெற்ற அதே ஆதாரங்களை ஒத்த ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
அன்றைக்கு எப்படி அந்த கீழடியிலே கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களை நாங்கள் ஒரு சஞ்சிகை வடிவிலே, ஒரு கையேடு வடிவிலே நாங்கள் ஒத்து பார்த்த போது, நான் நேரடியாக அதை விஜயம் செய்து பார்த்த போது பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் அதை தெளிவாக எடுத்து காட்டினார். அன்றைக்கு எங்களுடைய மக்கள் தங்களை சூழ இருந்த அத்துணை பொருட்களையும் தங்களுக்கு தகவமைத்து அதை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு எங்களுக்கு மிக அண்மையிலே நாங்கள் வாழ்கின்ற இந்த மண்ணிலேயே எங்களுக்கான ஆதாரங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. ஆனைக்கோட்டையிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்ற ஆதாரங்களை நாங்கள் இப்போது இந்த கார்பன் டேட்டிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்தை அறிதலுக்காக நாங்கள் கொண்டு சென்றிருந்த போது மிக அரிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இன்றைக்கு பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவர் மீண்டு வர வேண்டும், அவர் மீண்டும் வந்து அந்த ஆய்வை தொடர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஏனென்றால் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியிலே நாங்கள் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு தகுந்த வழிகாட்டிகள் இல்லாமல் இருக்கின்றன. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், செம்மணியிலே அந்த புதைகுழி பற்றி நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட போது எங்களுடைய தொல்பொருள் துறை மாணவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாணவர்களை நாங்கள் முதலிலே திரட்டி அவர்களுக்குரிய அறிவூட்டலை வழங்கி அவர்கள் ஆற்ற வேண்டிய அந்த வகிபங்கை எடுத்துச் சொல்லி நாங்கள் அவர்களை அதற்கு தயார்படுத்தி இருந்தோம். ஆனாலும் கூட அந்த அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்வதற்கு, அந்த மனித புதைகுழிகளை அகழாய்வு செய்வதற்கு எங்களுக்கு தெற்கிலிருந்து அறிஞர்களின் உதவி தேவைப்பட்டது. ஏனென்றால் இங்கு அது தொடர்பாக கற்றறிந்தோர் இல்லை. இப்படியான பல சவால்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் பண்பாட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். பண்பாடு என்பது ஒரு அரசியல். அதை நாங்கள் அரசியலாகவும் பார்க்க வேண்டும். இதை நான் தேர்தல் அரசியலாகவோ கட்சி அரசியலாகவோ சொல்லவில்லை, அடையாள அரசியலாக நாங்கள் சொல்கின்றோம். ஐடென்டிக்கல் கிரைசிஸ் என்று சொல்கின்றோம். அந்த பண்பாடை நாங்கள் எங்களுக்கு நாங்கள் எப்படி எங்களை முன்வைக்க போகின்றோம், எப்படி நாங்கள் எங்களை அடையாளப்படுத்த போகின்றோம் என்பதற்கு பின்னாலே மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய சமூகம் புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் எங்களுடைய அடையாளத்தை தக்க வைப்பதிலே மிகுந்த சவால்கள் இருக்கின்றன. அங்கு மாத்திரமல்ல, எங்களுடைய தாயக மண்ணிலேயே எங்களுடைய அடையாளத்தை தக்க வைப்பதிலே மிகப்பெரிய சவால்கள் இருக்கின்றன. எங்களுடைய பண்பாட்டு வந்து இன்றைக்கு பல கட்டங்களினூடாக தெளிவடைந்து ஒரு ஊடக பண்பாடாக மாறி இருக்கிறது. மீடியா கல்ச்சர் என்று சொல்வோம். உண்மையில் அந்த எங்கெங்கெல்லாம் சினிமாவிலே திரைப்படங்களிலே வருகின்ற விடயங்களை நாங்கள் எங்களுடைய பண்பாட்டின் அடையாளங்களாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக சொல்ல போனால் ஒரு தமிழர் திருமணம் என்பது எப்படி நடைபெற்றது என்பதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். மிக எளிமையாக இயற்கையோடு இணைந்ததாக நடைபெற்ற திருமணம் இன்றைக்கு திருமண மண்டபங்களுக்குள்ளே குறுகி போயிருக்கிறது. அல்லது அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகள் எல்லாமே எங்களுடைய பண்பாட்டின் தொடர்ச்சியை பேண முடியாதவையாக இருக்கின்றன. ஆனால் அவற்றையும் எங்கள் பண்பாடு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் அந்த பண்பாட்டு அரசியல். மிக அந்த பண்பாட்டு அரசியல் என்பது எங்களை மிக மிக மெதுவாக மிக மிக பக்குவமாக எங்களுடைய அடையாளத்தை சிதைக்கின்ற அரசியல். அதை நாங்கள் உணர்ந்து கொள்வதில்லை.
இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னவென்றால், இந்த பண்பாட்டு சிதைவை நாங்கள் ஏற்றுக்கொண்டே வருகின்றோம். அதாவது இயல்பாக ஏற்றுக்கொள்கிறோம். நார்மலைசேஷன் என்று சொல்வார்கள், இயல்பாக ஏற்றுக்கொள்வது. இந்த இயல்பாக ஏற்றுக்கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய அச்சுறுத்தலான விடயம். அது இன்றைக்கு இயல்பாக ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் இன்னும் 10 வருடங்களில் இதுதான் எங்களுடைய பண்பாடாக இருக்கும். ஆகவே எங்களுடைய தொல் அந்த பெருமையை நாங்கள் நாடி செல்ல வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறோம். இந்த பண்பாடு என்பது உண்மையிலே நாங்கள் இன்றைக்கு அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்துமே எங்களிடம் இருக்கிறது. தமிழ் தேசியத்தை நாங்கள் இன்றைக்கு வெறும் அரசியலாக குறுக்கிக் கொண்டிருக்கிறோம். கட்சிகளின் பெயர்களில் மாத்திரமே நாங்கள் தமிழ் தேசியத்தை பேசுபவர்களாக மாறியிருக்கிறோம். ஆனால் தமிழ் தேசியம் என்பது ஒரு பண்பாடு, தமிழ் தேசியம் என்பது ஒரு வாழ்வியல். அந்த வாழ்வியலின் ஒரு பங்காகத்தான் அரசியல் இருக்க முடியுமே ஒழிய அரசியலே தமிழ் தேசியமாக இருந்துவிட முடியாது. ஆகவே இது மக்களிடம் இருந்து எழுந்து வர வேண்டிய அந்த எண்ணக்கருவாக, அந்த சிந்தனையாகத்தான் தமிழ் தேசியம் கட்டமைக்கப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதை நாங்கள் ஒரு அரசியல் கோஷமாக அல்லது அரசியல் விடயமாக நாங்கள் குறுக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது மிகுந்த மனவேதனைக்குரியது. இந்த தமிழ் தேசியம் என்பதை கட்டமைக்கும் போது அங்கு அடிப்படையாக அமைவது மொழியும் பண்பாடு. இந்த மொழி, பண்பாடு, தாயகம், நாங்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகள், எங்களுக்கான ஆட்சி அதிகாரம் எல்லாமே இணைந்துதான் இந்த தமிழ் தேசியத்தை கட்டமைக்கின்றன. இதை விடுத்து வெறுமனே தேர்தல் கால அரசியலுக்குள்ளே நாங்கள் மாட்டுப்படுகின்ற போதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம் பற்றிய சிந்தனை வெளிப்பாடுகள் குறுகி போகின்றன. ஆகவே இந்த இடயத்திலே நாங்கள் அதை பற்றியும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த பண்பாட்டிலே மிக நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழமுதத்தாலே மீண்டும் அது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஐயா வெற்றியரசன் சொன்னது போல ஒரு நீண்ட தொடர்ச்சியை நாங்கள் மீண்டும் தொடர்ந்து அதை தக்க வைப்பதிலே நாங்கள் மீண்டும் ஒரு முனைப்பாக இருக்கின்றோம். இந்த பெயர்கள் என்பது ஒரு அடையாளம். இந்த பெயர்களின் ஊடாக முன்வைக்கப்படுகிற அரசியல் என்பதும் ஒரு அடையாளம் தான். ஒரு காலகட்டத்திலே எங்களுக்கு ஒரு நிகர் நிலை அரசாங்கம் இருந்தது. டிஃபெக்டோ கவர்மெண்ட் என்று சொல்வார்கள். அது நிழல் அரசாங்கம் இல்லை, நிகர் நிலை அரசாங்கம், எங்களுக்கான அரசாங்கம். அந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரம் எங்களுடைய மக்களிடம் இருந்த போது, எங்களுக்கு உரித்தானவரிடம் இருந்த போது ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு செயற்பாடாக அது உத்தரவிடப்பட்டு செய்யப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. இன்றைக்கும் வெற்றியரசன் ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னார், அந்த எங்களிடம் அரசு இருக்கும் போதுதான் பண்டிதர் we. Paranthaman அவர்கள் கூறியதை அவர் எங்களிடம் அதை எடுத்து காட்டினார். எங்களிடம் ஆளும் உரிமை இருக்கும் போதுதான் எங்களிடம் வந்து எங்களுக்குரிய பண்பாட்டை, எங்களுக்குரிய அடையாளத்தை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற பொழுதுகளிலே எப்படி எங்களுடைய தமிழ் அடையாளத்தை தக்க வைப்பது, இதற்கான வழிவகைகள் என்பதை பற்றி நாங்கள் நிச்சயமாக ஆராய வேண்டும். அது பெயர்களில் இருந்து தொடங்கலாம், கடை பெயர்களில் இருந்து தொடங்கலாம், நாங்கள் பயன்படுத்துகின்ற புழங்குகின்ற வார்த்தைகளில் இருந்து தொடங்கலாம், எங்களுடைய ஆய்வுகளில் இருந்து அது ஆரம்பமாகலாம், எங்களுக்கான அடையாளமாக அது தக்க வைக்கப்பட வேண்டும். இதிலே சில சவால்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழலிலே இது எப்படி முன்னெடுப்பது என்பதிலே எங்களுக்கு சவால்கள் இருக்க செய்தாலும் கூட நாங்கள் இதை கடந்துதான் செல்ல வேண்டும். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன். பேராசிரியர் சிவத்தம்பி எங்களுடைய வடமராட்சி மண்ணை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான ஆளுமை, பேராளுமை. அவர் அந்த எங்களுக்குரிய எங்களுடைய ஊடக கற்கைகள் சார்ந்த ஒரு விடயத்தை கூறும்போது எங்களுக்கு ஒரு பெரிய வழியை காட்டி சென்றிருந்தார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்றைக்கு இந்த லிட்ரஸி என்ற ஒரு ஆங்கில பதத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். லிட்ரஸி என்றால் எழுத்தறிவு என்று பொருள். எழுத்தறிவு என்றால் எழுத வாசிக்க இருக்கக்கூடிய அறிவு. ஆனால் இந்த எழுத்தறிவு என்பதை வந்து நாங்கள் ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய கல்வி அறிவு பெற்றவர்களை சுட்டி காட்டுகின்ற, அடையாளப்படுத்துகின்ற ஒரு எண்ணக்கருவாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஊடக கற்கைகள் சார்ந்து வருகிற போது மீடியா லிட்ரஸி என்ற ஒரு வார்த்தை ஆங்கிலத்திலிருந்து எங்களுக்கு தரப்பட்டிருந்தது. அதாவது ஊடகம் எழுத்தறிவு. அப்ப நாங்கள் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தும் போது நேரடியாக பயன்படுத்துகிறோமானால் அது ஊடக எழுத்தறிவாக வரும். அதாவது ஊடகங்களில் வரக்கூடிய விடயங்களை எழுதவும் வாசிக்கவும் தெரிந்திருக்கக்கூடிய ஆற்றல். ஆனால் உண்மை அப்படி அல்ல. பேராசிரியர் சிவத்தம்பி அதை கட்டுடைத்து ஆராய்ந்து அதற்கு ஒரு புதிய பதத்தை அறிமுகப்படுத்தினார். ஒரு லிட்ரஸி என்ற ஒரு ஆங்கில பதம் தனித்து இயங்கும் போது அது எழுத்தறிவை சொன்னாலும், மீடியா லிட்ரஸி என்று வரும்போது அது ஊடக எழுத்தறிவு அல்ல, அது ஊடக விளங்கறிவு என்று சொன்னார். அதாவது ஊடகங்களை விளங்கிக் கொள்கின்ற அறிவு, ஊடகத்திலே வரக்கூடிய விடயங்களை கட்டுடைத்து பார்க்கின்ற அறிவு, அதிலே வரக்கூடிய விடயங்களினுடைய பின்புலத்தை, அரசியலை உணர்ந்து கொள்கிற அறிவு. ஆகவே இந்த விளங்கறிவு என்ற பதம் வந்து அவராலே அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதை நாங்கள் அறிந்த போது உண்மையிலே பெருமைப்பட்டோம். ஏனென்றால் எங்களுடைய தமிழினுடைய செழுமை அத்தகையது. எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஆங்கில பதங்களை நாங்கள் தமிழ் படுத்தி நாங்கள் வருகின்ற போது எங்களுடைய செழுமை மிக்க தமிழ் மொழியின் பாலே நாங்கள் அதை கட்டுடைத்து நாங்கள் எங்களுக்கான அந்த பதமாக நாங்கள் உள்வாங்குகின்ற போது எங்களுடைய மொழியின் செழுமை எங்களுக்கு தெரிய வருகிறது. இவ்வாறான ஒரு அந்த நாங்கள் செம்மொழி என்று சொல்கிறோம். செம்மொழியிலே உண்மையிலே ஒரு தகமை இருக்கிறது. ஏனென்றால் அந்த செம்மொழியிலே இருக்கக்கூடிய மொழிகள் அநேகமாகவே இன்று புழக்கத்தில் இருந்து மறைந்து விட்டன. ஆனால் செம்மொழிகளிலும் இன்றைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய மொழி, உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. ஆகவே இந்த உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய தகமையை நாங்கள் தக்க வைக்க வேண்டுமானால், அந்த அடையாளத்தை, எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் தக்க வைக்க வேண்டுமானால் நிச்சயமாக எங்களுடைய தமிழ் அடையாளம் பற்றியும் இந்த அடையாள அரசியலில் இருக்கக்கூடிய விடயங்கள் பற்றியும் நாங்கள் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் என்று நான் நினைக்கின்றேன். தமிழ் என்று பேசுவதும் தமிழ் தேசியம் என்று பேசுவதும் தமிழ் அடையாளம் கூடுவதும் வெறுமனே ஒரு கடந்து போகின்ற விடயம் அல்ல.
எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு செழுமை மிக்க ஒரு பண்பாட்டின் பாரம்பரியத்தின் தொடர்ச்சியை எங்கள் தோள்களிலே நாங்கள் சுமந்து செல்கின்றோம் என்பது இங்கு முக்கியம். இன்றைக்கு நாங்கள் விடுகின்ற பிழை நாளை எதிர்கால சந்ததியை நிச்சயமாக தவறாக வழிநடத்திவிடும். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய பொறுப்பு என்னவென்றால் இருப்பதை காப்பது, முன்னர் எங்களிடம் இருந்ததை மீட்டு பார்ப்பது. இருப்பதை காப்பது என்பது நாங்கள் இருக்கின்ற அடையாளத்தை தக்க வைக்கின்றது. அடுத்தது நாங்கள் எங்களிடம் இருந்த செழுமையை மீட்டிக் கொண்டு வருவது. அந்த மீட்டுக் கொண்டு வருகின்ற ஒரு முறைமையாகத்தான் நான் இந்த நூலை பார்க்கின்றேன். இந்த நூலினுடைய வெளிப்பாடு அதைத்தான் சொல்லியிருக்கிறது. இந்த நூல் தமிழிலே பேர் வைக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களை, பல விடயங்களை எங்களுக்கு தந்திருக்கிறது. உண்மையில் நான் நினைக்கின்றேன், இந்த நூலினுடைய தொடக்கம், இந்த நூலினுடைய அந்த வெளிப்பாடு என்பது உரிய தரப்புகளை சென்றடைய வேண்டும். அதற்கு நான் நினைக்கின்றேன், இந்த நூல் வந்து அடிப்படையிலே இந்த தங்களுடைய மகவுகளுக்கு பெயர்களை வைக்கக்கூடிய அந்த வயதினருக்கு போய் சேர வேண்டும், அல்லது அதை பற்றி எதிர்காலத்திலே சிந்திக்கக்கூடியவர்களுக்கு போய் சேர வேண்டும். இளவயதினருக்கு இந்த நூல் வந்து நிச்சயமாக அவர்களுடைய கைகளிலே புழங்கும் போது, எப்போதாவது அவர்கள் இதை புரட்டி பார்க்கும் போது, இதிலே சொல்லப்படுகின்ற விடயங்களை அவர்கள் உள்வாங்கும் போது நிச்சயமாக ஒரு சிந்தனை மாற்றம் உருவாகும். அந்த சிந்தனை மாற்றம் அவர்களையும் இந்த செந்நெறியிலே இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே வேளையிலே இந்த நூல் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், வாசிப்பினுடைய அருமை இன்றைக்கு மிக மிக அரிதாகி வருகிறது. ஒரு நூலை எடுத்து வாசிப்பது என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு அது ஒரு பண்பாடு. நூல் வாசித்தல் என்பதுமே ஒரு பண்பாடு, அது ஒரு செயல்முறை. உண்மையில் இன்றைக்கு இணையம் சார்ந்த விடயங்களிலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எப்போதுமே ஒரு விடயத்தை சொல்வது வழக்கம். இன்றைக்கு அதுவும் செயற்கை நுண்ணறிவு வந்ததற்கு பிறகு எங்களுக்கு தேவையான விடயங்களை நேரடியாகவே எங்களுடைய அந்த கீவேர்ட் சர்ச் என்று சொல்லுவோம், அதாவது அந்த திறவு சொல்லை தேடி பெறுவது என்ற நிலையிலே நாங்கள் இருந்து வருகிறோம். ஒரு விடயத்தை நாங்கள் எங்களுடைய அந்த சர்ச் என்ஜின் என்று சொல்லப்படுகின்ற தேடும் பொறிக்குள்ளாலே நாங்கள் இடும்போது அது எங்களை அங்கேயே கொண்டே விடும். அதற்கு முதலும் தெரியாது, இறுதியும் தெரியாது. ஆனால் ஒரு நூலை வாசிக்கும் போதுதான் அந்த நூலினுடைய அட்டையில் இருந்து அதனுடைய பக்கங்களில் இருந்து நாங்கள் போகும்போது, ஐயா சொல்லியிருந்தார், அது முகவுரையாக இருக்கலாம், வாழ்த்துரையாக இருக்கலாம், அவை எல்லாமே எதை செய்கின்றன என்றால் ஒரு நூலை வாசிப்பதற்கு எங்களை தயார்படுத்துகின்றன. அந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை பற்றி சான்றோர், ஆன்றோர்கள், அதை வாசித்தவர்கள், அதை பிரேரிக்கக்கூடியவர்கள், பரிந்துரைக்கக்கூடியவர்கள் சொல்கின்ற விடயங்கள் அந்த நூலுக்கு மிக முக்கியமானவையாக அமைகின்றன. அந்த அறிமுகத்தினோடு நாங்கள் நூலுக்குள் செல்லும் போது அந்த நூலை வாசிப்பதற்கான பொறிமுறை எங்களுக்கு கிடைக்கப்படுகிறது. நூலினுடைய ஒவ்வொரு பக்கங்களினூடாக நகர்ந்து நூலினுடைய இறுதி பகுதிக்கு செல்லும் போது எங்களுக்கு அந்த முழுமையான அறிவு கிடைக்கப்படுகிறது. ஆனால் இணையத்தினூடாக நாங்கள் தேடுபொறியினூடாக எங்களுடைய அறிவை நாங்கள் தேடிச் செல்லும் போது அது கிடைப்பதில்லை.
ஆகவே இந்த நூல் ஒரு மிக முக்கியமான விடயம். இந்த நூலினூடாக நாங்கள் பயணிக்கும் போது கிடைக்கின்ற அந்த அரும்பதங்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய பெயர்களுக்கான வாய்ப்புகள் பற்றி கிடைக்கிற செய்திகள் என்பவை மிக மிக முக்கியமானவை என்று நினைக்கின்றேன். இப்போது நான் என்னுடைய மருத்துவர் முல்லை அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட அவர் சொல்லியிருந்தார், வைத்தியசாலையிலே வருகின்ற சிறு பிள்ளைகளை அவர் அனுமதிக்கும் போது அவர்களிடம் இருக்கக்கூடிய பெயர்கள், அவர்களது பெயர்கள் பற்றி கேட்கப்படும் போது சில சமயங்களிலே அவை எங்களுடைய இயலாமையை எடுத்து காட்டுவதாக அமைவதை பற்றி அவர் பேசுகிறார். உண்மையில் நாங்கள் இந்த நூலை இன்னமும் ஒரு எண்ணிம வடிவத்திலே, இந்த எலக்ட்ரானிக் வேர்ஷன் அல்லது டிஜிட்டல் வேர்ஷன் என்று சொல்லுவோம், அதிலே கொண்டு போகும்போது நான் நினைக்கின்றேன் இதனுடைய பயன்பாடு இன்னும் அதிகமாகும். இன்றைக்கு நாங்கள் செயலிகளிலே தங்கி இருக்கிறோம். திறன் பேசிகளின் ஊடாகத்தான் எங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. ஒரு நாளினுடைய மிகப்பெரிய நேரத்தை நாங்கள் திறன்பேசியிலே செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நூல் வாசித்தல் என்பது இன்றைக்கு திறன்பேசிக்கு மாறிவிட்டிருக்கிறது. அதிலே சவால்கள் இருந்தாலும் கூட இலத்திரனியல் வடிவங்களிலே நாங்கள் நூல்களை வாசிக்கின்ற பழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்கும் போது அந்த வாசிப்பு பழக்கத்துக்கு ஏற்றபடி இந்த நூலும் வந்து தன்னை எதிர்காலத்திலே ஆளாக்கி கொள்ளும் போது ஒரு செயலி வடிவிலே இது வரும்போது நான் நினைக்கின்றேன் இன்னமும் இன்னமும் மக்களை சென்றடையக்கூடியதாக இருக்கும். அதே வேளையிலே இதை இன்னும் பயன்பருதி மிக்கதாக மாற்றுவதற்கு நாங்கள் பல பேருடைய ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. இன்றைக்கு வெற்றியரசர் ஐயாவோ அல்லது தமிழமுதம் இந்த குழுவினரோ எடுத்துக் கொண்டிருக்கிற முயற்சிகள் எங்களுடைய சமூகத்தின் முயற்சிகளாக மாற வேண்டும். இந்த சமூகத்தினுடைய பல தரப்பட்ட அந்த நிலைகளில் இருந்தும் இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எங்களிடம் ஒரு வகையிலே உள்ளூராட்சி சபைகள் இருக்கின்றன, எங்களுடைய ஆளுகைக்குள்ளே இருக்கின்றன. இன்றைக்கு பல உள்ளூராட்சி சபைகள் பல பயன் தரக்கூடிய திட்டங்களை அறிவித்தும் வருகின்றன. அது பொலித்தீன் தவிர்ப்பாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளை சொல்வதாக இருக்கலாம். ஆக குறைந்தது அந்த பிரதேச சபைகளுக்குள்ளே பதிவு செய்யக்கூடிய வகையிலே வரக்கூடிய நிறுவனங்கள் அல்லது அமைப்புகளிடம் இவ்வாறான சிந்தனைகளை தூண்டுவதற்கு நாங்கள் முயற்சிக்கலாம். அதே போல இந்த முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய மருத்துவ மாதுக்கள் அநேகமாக எங்களுடைய இங்கு எங்களுடைய பகுதியிலே நாங்கள் ஒரு சிறு மகவு அல்லது ஒரு உயிர் தோன்ற தொடங்குகின்ற போதே அதை நாங்கள் ஒரு மருத்துவ கண்காணிப்புகளை கொண்டு வருகின்ற போது அவர்களோடு அதிகமாக ஊடாடக்கூடியவர்களாக இந்த மிட்வைஃப் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ மாதுக்களுடைய பணி அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு ஊடாகவும் நாங்கள் இந்த சிந்தனை ஓட்டத்தை அந்த தாய்மாருக்கு அல்லது தந்தைக்கு அல்லது அந்த வீட்டிலே வசிப்பவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும் எங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் இந்த செயல்முறையை இந்த அம்பாசிடர்ஸ் என்று சொல்வார்கள், ஒரு தூதுவர்கள் அல்லது எடுத்துச் செல்பவர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த அம்பாசிடர்ஸ், இந்த தூதுவர்களை நாங்கள் இனம் காண வேண்டும். அவர்களுக்கு ஊடாகவும் இந்த முயற்சி சென்றடையும் போது நான் நினைக்கின்றேன் சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது ஒரு மிகச் சிறப்பான மாற்றத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த வாய்ப்பு மாத்திரமல்ல, இதை செய்தே ஆக வேண்டிய கடப்பாடு எங்களிடம் இருக்கிறது.
உண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக என்னுடைய பொறுப்பு சார்ந்து நான் இதை குறிப்பிட விரும்புகிறேன். நிச்சயமாக இந்த நூலை பல்கலைக்கழகத்திலே அறிமுகப்படுத்துவதற்கு, இதை ஒரு பேசு பொருளாக்குவதற்கு அல்லது தமிழ் அடையாளத்தை தக்க வைப்பதற்கான முயற்சிகளிலே நாங்கள் ஆழ்ந்து நிற்பதற்கு நிச்சயமாக இந்த நூலை நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்காலத்திலே எங்களுக்கு இருக்கக்கூடிய முன்மாதிரிகள், அவர்கள் தீவடங்கிலிருந்து வரக்கூடிய ஒரு நரம்பு மையத்திலே இருப்பவர்கள். அந்த வகையிலே அவர்கள் அனைவரின் ஊடாகவும் இது பற்றிய சிந்தனையை நாங்கள் கொண்டு செல்வதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உங்களோடு உறுதுணையாக இருக்கும் என்று நான் இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். நிச்சயமாக உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளிலே நாங்களும் இணைந்து கொள்வோம். எங்களிடம் தமிழ்துறை இருக்கிறது, தமிழார்வம் மிக்க பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இருக்கிறார்கள், தமிழார்வம் மிக்க தமிழை நேசிக்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இது எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது ஒரு வகையில் தமிழினுடைய அடையாளம். அது சமூக நிறுவனமாக மாற்றப்பட வேண்டும் என்பதிலே நான் மிக உறுதியான கருத்தை கொண்டிருக்கின்றேன். அது சமூக நிறுவனமாக மாற்றப்படும் போதுதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அந்த இலக்கு, அது குறிக்கோள் என்பது அது உண்மையான குறிக்கோளாக, அது மக்களை சென்றடைய குறிக்கோளாக மாறும். அப்படி இருந்தது ஒரு காலகட்டத்திலே. ஆனால் இன்றைக்கு அது வெறும் கல்வி நிறுவனமாக, ஆய்வுகளை செய்கின்ற நிறுவனமாக, அந்த ஆய்வுகளை உலகளாவிய ரீதியில் பரப்பிவிட்டு நிலை கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக அது மாறி இருக்கிறது. இந்த மாற்றத்தை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. ஆகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது ஒரு சமூக நிறுவனமாக மாற்றப்பட வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். அதனுடைய வகி பங்கு என்பது அந்த பரிமாணத்தை பெற வேண்டும் என்பதிலே நான் மிக உறுதியாக இருக்கின்றேன். அந்த வகையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு எங்களுடைய முழுமையான பங்களிப்பை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வெற்றியரசன் ஐயாவாக இருக்கட்டும், தமிழமுதம் குழுவினராக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய அடுத்த அறிமுகத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நிகழ்த்த வேண்டும் என்ற நான் இங்கு உங்களை வரவேற்று நிற்கின்றேன். உங்களுக்கான முழு முயற்சிகளையும் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். இதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், இதை எப்படி பேசு பொருளாக்க வேண்டும் என்பதிலே உங்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு மாணவர் பரம்பரையை, ஒரு இளைய தலைமுறையை நாங்கள் உருவாக்குவோம். நிச்சயமாக இந்த அரும்பெரும் முயற்சி எங்களுடைய நீண்ட நாள் கனவு, இது தொடர்ந்து தக்க வைக்கப்பட வேண்டிய கனவு. அதற்கான முயற்சிகளிலே நாங்கள் உங்களோடு கூட போய் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.